தேவன் பூமியில இருக்கிற எல்லா ஜாதிகளை பார்க்கலாம், உங்களுடைய குடும்பத்தை தமக்கு சுதந்திரமாக, என்ன அர்த்தங்க? சுதந்திரம் சொன்னா தமக்கு சொந்தமாக, உரிமையாக, ஆமேன், ஒரு கிஃப்டாக, ஒரு கதவாக அவர் உங்களையும் என்னையும் பிரித்தெடுத்து இருக்கிறார். அப்ப தேவனுடைய கண்கள்ல நீங்கள்லாம் ஒரு கிஃப்ட், ஆமேன், அவருக்கு சொந்தமானவர்கள், ஆமேன். அப்ப அந்த சொந்தமானவர்களை சொந்தம் இல்லாத இடத்திலிருந்து தேவன் பிரித்தெடுத்து கொண்டே வந்திருக்கிறார். தேவன் பிரித்தெடுத்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. நம்முடைய அப்பாவை துதிக்கணும், ஆமேன். நம்முடைய அப்பாவுக்கு நன்றி செலுத்தணும். நம்மை பிரித்தெடுத்தவருக்கு நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நம்ம என்ன பண்ணணும்? நன்றி சொல்லணும், ஸ்தோத்தரிக்கணும், துதிக்கணும். ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள். எங்க சொல்லி வருவார்கள்? நீங்க தேவ ஆலயத்துல சொல்லணும், உங்க வசிக்கிற வீட்டுல சொல்லணும், உங்களுடைய குடும்பத்துல சொல்லணும், உங்களை பார்க்கிற மனிதர்களுக்கு மத்தியில துதிக்கிற ஜனங்களாக நீங்க இருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு புலம்புற ஒரு ஜனமாக, ஆமேன், குறைகளை சொல்லிக் கொண்டு இருக்கிற ஜனமாக, எப்போதும் தரித்திரத்தையும் இயலாமையும் குறைகளையும் சொல்லிக் கொண்டு இருக்கிற ஜனமாக அல்ல. துதி, துதி அதை குறிக்கிறது, ஜெயத்தை குறிக்கிறது. துதி வெற்றியை குறிக்கிறது. துதி தேவனுடைய நாமத்துக்கு புகழ்ச்சியை, கனத்தை குறிக்கிறது. அதை நான் சொல்லும்படிக்கு தேவன் என்னை மற்ற ஜனத்திலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறார். அப்ப தேவன் நம்மளை பிரித்தெடுத்திருக்கிறான்னு சொன்னா அதற்கு ஒரு முகாந்திரமும் ஒரு நோக்கமும் இருக்கு. முதல்ல நம்மை பரிசுத்தராக, பரிசுத்தமுள்ள ஜனமாக நம்ம மாற்றணும். தேவனுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு, பணிவிடை செய்யும்படிக்கு அவர் நம்ம ஏற்படுத்தியிருக்கிறார். ஒன்னு ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி மூணு நான் வாசிக்கிறேன் பாருங்களேன். கர்த்தராகிய ஆண்டவரே, நீர் எங்கள் பிதாக்களை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணும்போது உம்முடைய தாசனாகிய மோசேயை கொண்டு சொன்னபடியே தேவரீர் பூமியின் சகல ஜனங்களிலும் அவர்களை உமக்கு சுதந்திரமாக பெற்றெடுத்தீர், பிரித்தெடுத்தீர். தேவன் பூமியில் இருக்கிற எல்லா ஜாதிகளை பார்க்கலாம், உங்களுடைய குடும்பத்தை தமக்கு சுதந்திரமாக, என்ன அர்த்தங்க? சுதந்திரம் சொன்னா தமக்கு சொந்தமாக, உரிமையாக, ஆமேன், ஒரு கிஃப்டாக, ஒரு கதவாக அவர் உங்களையும் என்னையும் பிரித்தெடுத்து இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப தேவனுடைய கண்கள்ல நீங்கள்லாம் ஒரு கிஃப்ட், ஆமேன், அவருக்கு சொந்தமானவர்கள், ஆமேன். அப்ப அந்த சொந்தமானவர்களை சொந்தம் இல்லாத இடத்திலிருந்து தேவன் பிரித்தெடுத்து கொண்டே வந்து இருக்கிறார். அதனால்தான் சொன்னாரு, இவர்கள் என்னுடைய ஜனங்கள், இவர்கள் என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள். வருகிறோமா? அப்ப தேவன் பிரித்தெடுத்ததுக்கு ஒரு நோக்கம் இருக்கு. நம்முடைய அப்பாவை துதிக்கணும், ஆமேன். நம்முடைய அப்பாவுக்கு நன்றி செலுத்தணும். நம்மை பிரித்தெடுத்தவருக்கு நம்மளுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து நம்ம என்ன பண்ணணும்? நன்றி சொல்லணும், ஸ்தோத்தரிக்கணும், துதிக்கணும். ஏசாயா நாற்பத்தி மூணு இருபத்தி ஒண்ணுல சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என்னுடைய துதியை சொல்லி வருவார்கள். எங்க சொல்லி வருவார்கள்? நீங்க தேவ ஆலயத்துல சொல்லணும், உங்க வசிக்கிற வீட்டுல சொல்லணும், உங்களுடைய குடும்பத்துல சொல்லணும், உங்களை பார்க்கிற மனிதர்களுக்கு மத்தியில துதிக்கிற ஜனங்களாக நீங்க இருக்கணும். ஆனா அதை விட்டுட்டு புலம்புற ஒரு ஜனமாக, ஆமேன், குறைகளை சொல்லிக் கொண்டு இருக்கிற ஜனமாக, எப்போதும் தரித்திரத்தையும் இயலாமையும் குறைகளையும் சொல்லிக் கொண்டு இருக்கிற ஜனமாக அல்ல. துதி, துதி அதை குறிக்கிறது, ஜெயத்தை குறிக்கிறது, துதி வெற்றியை குறிக்கிறது, துதி தேவனுடைய நாமத்துக்கு புகழ்ச்சியை கனத்தை குறிக்கிறது. அதை நான் சொல்லும்படிக்கு என் தேவன் என்னை மற்ற ஜனத்திலிருந்து பிரித்தெடுத்திருக்கிறார். அப்ப தேவன் நம்மளை பிரித்தெடுத்திருக்கிறான்னு சொன்னா அதற்கு ஒரு முகாந்திரமும் ஒரு நோக்கமும் இருக்கு. முதல்ல நம்மை பரிசுத்தராக, பரிசுத்தமுள்ள ஜனமாக நம்ம மாற்றணும். தேவனுக்கு ஊழியம் செய்யும்படிக்கு, பணிவிட செய்யும்படிக்கு அவர் நம்ம ஏற்படுத்தியிருக்கிறாரு. அவருக்கு சொந்தமுள்ள ஜனமாக, ஆமேன், அவருக்கு சொந்தக்காரர்களாக. நம்முடைய சொந்தம் சொந்தக்காரர் யாருங்க? ராமசாமி குப்புசாமியா? கிடையாது. நம்மளுடைய சாமி பெரிய சாமி, அவர் தான் நமக்கு சொந்தமானவங்க. அப்ப நம்முடைய சாமி பெரிய சாமி பாருங்க, ஆமேன். ஏன்னா அவர் பெரியவர். அல்லேலூயா. சரி, இப்ப நம்ம வேலி அடைக்கிறதுக்கான ரெண்டு காரியத்தை பார்த்துட்டோம். ஒன்னு ஃபர்ஸ்ட் முன் குறித்து, ரெண்டாவது பிரித்தெடுத்து. வேற எதுக்காக நம்ம வந்து வேலி போடுறோம் அப்படின்னு சொன்னா நீங்க முதல்ல சொல்லிட்டீங்க. என்ன சொல்றீங்க? எதுக்காக? சொந்தம் கொண்டாடுறோம். ஆமேன். இது என்னுடையதுங்க. நான் இந்தியாவுக்கு போனால் எனக்கு ஒரு வீடு இருக்குது, நான் இந்தியாவுக்கு போனால் எனக்கு ஒரு மனம் இருக்குது, என் பேர்ல அந்த மனை எழுதப்பட்டு இருக்கு, நான் தான் அதில் கையெழுத்து போட்டிருக்கேன். அந்த பத்திரத்தை எடுத்து பார்த்தா என்னுடைய ஃபோட்டோ, அழகான ஃபோட்டோ அதில் இருக்குது. அப்போ அந்த பிளாட் யாருதுங்க? எனக்கு எனக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி சொந்தம் கொண்டாடுவதற்காக அந்த பிளாட்டை சுற்றி நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வேலி போட்டு வைக்கிறீங்கல்ல, அதான் ஆண்டவரும் செய்கிறார். என்ன பண்ணுறாரு ஆண்டவர்? உங்களையும் என்னையும் சொந்தம் பாராட்டுகிறார். ஆமேன். உங்களையும் என்னையும் நான் சொன்ன பாருங்க, தம்முடைய சொந்தக்காரர்களாக, சொந்த பிள்ளையாக, ஆமேன், சொந்த குடும்பமாக அவர் பார்க்கிறவராக அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா.